வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. E M I கட்டிட்டு இருக்கீங்களா? ஹவுசிங் லோன் இல்லை வேறு ஏதாவது எஜுகேஷன் லோன் ஏதோ ஒன்று அந்த மாதிரி லோன் எடுத்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நல்ல செய்தி. புதுசாக லோன் வாங்க போறீங்களா? உங்களுக்கும் நல்ல செய்தி. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரெண்டு மாதத்துக்கு ஒரு மானிட்டரி பாலிசி கமிட்டி ரிவ்யூ பண்ணி எக்கனாமிக் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற இறக்கம் செய்வார்கள். இன்னைக்கு Reserve Bank of India governor காலையில் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேஜர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்போ ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அரை சதவீதம் கட் பண்ணியிருக்காங்க. ஆறு சதவீதத்துலேருந்து அஞ்சரை சதவீதமாக கட் பண்ணியிருக்காங்க. இதனால வட்டிகள் வ- அஹ் வட்டி விகிதம் குறைய போகிறது. வங்கிகளுக்கு டெபாசிட் பண்ணுறவங்களும் கம்மியாக போகுது, லோன் வாங்கலும் கம்மியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் சிஆர்ஆர்னு சொல்லுவோம், கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, அதை நாலு சதவீதத்தில் மூணு சதவீதம் குறைச்சிருக்காங்க. அது மூலமாக வங்கிகள் கையில் அதிகமான பணம் இருக்கும். ஸோ அதிகமாக லோன் கொடுப்பதற்கு அவங்களுக்கு அது வசதியாக இருக்கும். மார்க்கெட்டில் கேஷ் ஃப்ளோ அதிகரிக்க போகுது. அது முக்கியமானது. வட்டி குறைப்பு ஒரு அஹ், சாதாரண மக்களுக்கு ஒரு மிக நல்ல விஷயமா இருக்கு. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.